வில்லேஜ் விவசாயி டூ திமுக எம்பி, கழகத்தின் கொள்கை தீரன், கலைஞரால் ஈர்க்கப்பட்ட தொண்டர், மொழிப்போர் தியாகியின் தரமான சம்பவங்கள். தா. வேணுகோபால் மறைவால் அதிர்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை ஒன்றியத்தில் அமைந்துள்ளது காட்டாம்பூண்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் தனப்பால், தனபாக்கியம்மாள். இந்த தம்பதியின் ஒரே மகனாக கடந்த 1936ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதியில் பிறந்தவர் தா. வேணுகோபால். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர் தனது சிறு வயதிலிருந்தே மக்கள் பணியில் ஆர்வமாக இருந்துள்ளார். அதன் நீட்சியாக காங்கிரஸ் கட்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட வேணுகோபால் தனது 24 வயதில் காட்டாம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து 1970இல் திருவண்ணாமலை ஒன்றியத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று கவுன்சிலர் ஆனார். இதனிடையே திமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய உள்ளாட்சி மற்றும் உணவுத்துறை அமைச்சராக இருந்த ப.உ. சண்முகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் காங்கிரசிலிருந்து விலகிய வேணுகோபால் திமுகவில் ஐக்கியம் ஆனார். இதையடுத்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மொழிப்போர் இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட வேணுகோபால் அந்த காலகட்டத்தில் பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்கொண்டார். இதனிடையே திமுகவில் சேர்ந்த வேணுகோபால் திருவண்ணாமலை ஒன்றிய பெருந்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே வேளையில் வேணுகோபால் ஒன்றிய பெருந்தலைவராக பதவி வகித்த காலத்தில் திருவண்ணாமலை ஒன்றியத்தில் உள்ள கிராமங்களுக்கு தார் சாலை, கிராமங்களுக்கு இடையிலான இணைப்பு சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகளோடு கிராம சாலைகள் இணைப்பு, கிராமங்களில் பள்ளி கட்டடங்கள் என பலவிதமான திட்டங்களை கொண்டு வந்தார். இதனால் கட்சிக்குள்ளும் மக்கள் மத்தியிலும் மிகுந்த செல்வாக்கை பெற்றிருந்த வேணுகோபால் 1977ஆம் ஆண்டு அதிமுகவின் எம்ஜிஆர் அலை வீசிய நிலையில் தண்டராம்பட்டு தொகுதியில் திமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அப்போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஆவூர் ராமலிங்கத்தை தோற்கடித்து முதல் முறை எம்எல்ஏவானார். தொடர்ந்து 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற வேணுகோபால் 1988ஆம் ஆண்டில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட எ.வ. வேலுவிடம் தோல்வியடைந்தார். அதன் பிறகு நாடாளுமன்ற வேட்பாளராக களமிறக்கப்பட்ட வேணுகோபால் 1991 தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதையடுத்து 1996, 1998, 1999, 2004 ஆண்டுகளில் திருப்பத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் 2009 திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றார்.
வேணுகோபால் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு உள்ளவராக மாறி வந்த நிலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக சார்பில் போட்டியிட்ட வன்னியர் சங்கம் காடுவெட்டி குருவை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியடைந்தார். அதே வேளையில் தொடர்ச்சியாக 5 முறை ஒரே தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வேணுகோபால் எம்எல்ஏவாக இருந்தவரை சொந்தமாக கார் கூட வாங்கவில்லை. தனது சொந்த ஊரான காட்டாம்பூண்டியிலிருந்து தினமும் பேருந்தில் திருவண்ணாமலைக்கு வருவார். அப்போது சிறிது காலத்தில் கார் வாங்கிய பிறகும் மருந்து மாத்திரை வாங்க வீட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அரசு மருத்துவமனைக்கு நடந்தே சென்று வருவார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவராக, ஒன்றிய பெருந்தலைவராக, கூட்டுறவு சங்க தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வேணுகோபால் திமுகவில் கடந்த 33 ஆண்டுகளாக தெற்கு மாவட்ட கழக அவைத்தலைவராக இருந்து வந்தார். நாடாளுமன்றம் இல்லாத சமயங்களில் தினமும் காட்டாம்பூண்டியில் உள்ள தேநீர் கடையில் சாதாரணமாக காலை மாலை உட்கார்ந்து தேநீர் அருந்துவார். கட்சியினர், பொதுமக்கள் என பலரையும் அங்கே சந்திப்பார். திருவண்ணாமலையில் உள்ள வீட்டுக்கு வந்த பின்னர் மாவட்டம் முழுவதும் தனது தொகுதியிலிருந்து வரும் கட்சியினரை சந்திப்பார். அதே வேளையில் திமுகவின் விசுவாசியாக கருதப்பட்ட வேணுகோபாலுக்கு கழகத்தின் உயரிய விருதுகளில் ஒன்றான தந்தை பெரியார் விருது வழங்கி திமுக தலைமை கௌரவித்தது. இந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக பாதிக்கப்பட்ட வேணுகோபாலுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இதயத்தில் பிளாக் இருப்பதாக தெரிவித்தனர். இத்தகைய சூழலில் தீவிர சிகிச்சையில் இருந்த வேணுகோபால் பிப்ரவரி 14ஆம் தேதி மாலை முதல் அவருக்கு பல்ஸ் ரேட் குறையத் தொடங்கி பிப்ரவரி 15ஆம் தேதி மதியம் அவரது உயிர் மருத்துவமனையில் பிரிந்தது. ஒரு கணம் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்த திமுக மூத்த அமைச்சர்கள் duraimurugan, ponmudi, evvelu, திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் என மறைந்த வேணுகோபாலின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளனர். பின்னர் இந்த செய்தியை அறிந்த முதலமைச்சர் mkstalin திராவிட இயக்க பட்டறையில் வார்க்கப்பட்ட மொழிப்போர் தியாகி வேணுகோபால் மறைந்தது திமுகவுக்கும் திருவண்ணாமலை மக்களுக்கும் பேரிழப்பு என தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
மருத்துவர்கள் சொன்னார்கள், குறிப்பிட்ட அறுவை சிகிச்சை செய்து கொண்டால் இன்னும் 3 ஆண்டு காலத்திற்கு நீங்கள் வாழலாம் என்று மருத்துவர்கள் என்னை வைத்துக் கொண்டுதான் சொன்னார்கள். ஆனால் பிடிவாதமாக இருந்தார். என் வாழ்க்கையில் எத்தனையோ நான் சாதித்து விட்டேன், எவ்வளவு பேருக்கு உதவி விட்டேன், பலருக்கு பாதமாக இருந்திருக்கிறேன், இன்னும் இருந்து என்ன செய்ய போகிறேன், வயதாகிவிட்டது, முதுமை தள்ளிவிட்டது, இயற்கையுடைய நீதிக்கே நான் விட்டு விடுகிறேன் என்று அப்படியே அடம்பிடித்தார்.
என்ன டாக்டர் சொல்லுகிற பொழுது நான் பக்கத்தில் இருந்த காரணத்தில் இன்னொரு 3 ஆண்டு காலம் மருத்துவத்தின் மூலமாக வாழ வைத்திருக்கலாமே என்ற அந்த கேள்விக்குறி என் மனதில் அடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஒன்று திரும்ப சொல்ல விரும்புவது, இயற்கை நீதிக்கு யாரும் வெல்ல முடியாது, இயற்கை இயற்கை தான். ஆனால் அவர் இட்டு சென்ற பணியை அவர் என்ன எண்ணினாரோ இந்த பகுதிக்கு, இந்த குடும்பத்திற்கு அவரை புகழ் சேர்க்கிற அளவுக்கு இந்த மாவட்ட கழகம் என்றும் பயணிக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு.
இறுதி மரியாதை செலுத்துவதற்காக வெள்ளம் போல் வந்திருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்முடைய வேலு அவர்கள் மிக ஒழுக்கமாக பேசியிருக்கிறார். தலைவரிடத்திலே பக்தி, கட்சியிலே உறுதி, கழகத்தோழரிடத்திலே பாசம், பொது வாழ்க்கையிலே தூய்மை, இந்த அருங்குணங்களை பெற்றவர் வேணுகோபால் அவர்கள். தமிழ்நாட்டிலேயே ஒரு யூனிக் லீடர் மாதிரி யாரும் இணையில்லை. 5 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், 2 முறை சட்டப்பேரவை உறுப்பினர் என்னோடு இருந்தவர். நண்பர் வேணுகோபாலும் திருவேங்கடமும் இணை பிரியாத நண்பர்கள். சட்டமன்றத்தில் கூட அவருக்கு அவருக்கு பக்கத்தில் தான் சீட்டு, அது அடுத்த சீட்டு திருவேங்கடம் பக்கத்தில் எனக்கு. இந்த 2 பேரையும் பார்த்தால் சபை நடக்கிற வரையிலே 2 பேரும் சின்ன சண்டை போட்டுக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நண்பர்கள். அவர் 5வது முறை பார்லிமெண்டில் நிற்கிற பொழுது தலைவருக்கே சந்தேகம் வந்துவிட்டது. 4 தரம் என்றார் என்றார், 5வது முறை கேட்கிறீர்களே என்று. வேறு அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லுகிறேன் நம்பி கொடுங்கள், அவர் 5வது முறை அல்ல, இன்னொரு முறை கொடுத்தாலும் ஜெயிப்பார் என்றுதான் சொன்னார்.
ஆனால் கலைஞருக்கு அறா மனசோடு தான் கொடுத்தார். வெற்றி பெற்ற பிறகு சொன்னார், ஏயா பார்லிமெண்ட்ல அவருக்கு இங்கிலீஷ்ல பேச மாட்டார், ஆனா 5 தரம் ஜெயிக்கிறார் என்ன, அவருக்கு ஓட்டு போட்டவன் பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பி இல்லைன்னு தொகுதியில் இருக்கிறவன் ஓட்டு போட்டான், அவங்ககிட்ட என்ன பேசணுமோ அதை பேசிட்டார். அவர் பார்லிமெண்ட்டை பற்றி அக்கறை இல்லை. எந்த நிலையிலும் நீங்க பார்த்தா பார்லிமெண்ட்டில் எவ்வளவு மைனஸ் டிகிரியிலே டெல்லி இருந்தால் கூட அந்த வேட்டி, ஒரு சட்டை, மேலே ஒரு சால்வை, இதோடு மட்டும்தான் இருக்கும். நேற்றையிலிருந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில் இவரை பற்றி பேச்சு வந்து எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. காலையில் நான் சட்டை போடுகிற போது என் அசிஸ்டன்ட் சொன்னேன், போன்ல இருந்து, அப்படியா தலைவர்கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்றேன், நான் என்னப்பான்னு கேட்டேன். அவன் போன் எடுக்காம சொன்னா வேணுகோபால் தான். நான் வந்திருக்காரான்னு கேட்டேன். அதான் உட்கார் சொல்றேன், இல்லைண்ணே மறைஞ்சிட்டான்னு சொன்னான். எனக்கு அப்படியே ஷாக் அடிச்சு போய் நின்று போயிட்டேன். அதை நான் எதிர்பார்க்கல வேணுங்கிட்ட போனேன். ஆகையினால் வேணு அவர்கள் மறைந்தாலும் அவர் புகழ், அவருடைய அரசியல் நாணயம், பொதுமக்களுக்கு எப்படி ஒரு அரசியல்வாதி இருக்க வேண்டும் என்கிற பாடம், இவையெல்லாம் நினைத்திருக்க வேண்டும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.